வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வெப்பிலியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் ஏழு காசுகளுக்கும், அரச்சலூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் பத்து காசுகளுக்கும், குன்னத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. முத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தேழு ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய் அறுபது காசுகளுக்கும், தாராபுரத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தேழு ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய் அறுபது காசுகளுக்கும், பரமத்தி வேலூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய் பத்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய்க்கும், மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும், கொடுமுடியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் பத்து காசுகளுக்கும், பொள்ளாச்சி கருப்பு குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பது ரூபாய்க்கும், பொள்ளாச்சி பச்சை குறைந்தபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கோவையில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும், சேலத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், நாகர்கோவிலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும், நேமம் கருப்பு குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டை பச்சை குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. நெகமம் பச்சை குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும், தேனியில் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டை கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பேராவூரணி பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும், காங்கேயம் பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும், பேராவூரணி கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. அந்தியூரில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய்க்கும், சேலத்தில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும், தேனியில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், திருப்பூரில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பொங்கலூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும், ஓமலூரில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும், மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது.
கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும், பூதப்பாடியில் குறைந்தபட்சமாக பத்து ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய் இருபது காசுகளுக்கும், பேராவூரணியில் குறைந்தபட்சமாக பத்து ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. நெகமத்தில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும், பொள்ளாச்சி இளநீர் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும், பொள்ளாச்சி இளநீர் அதிகபட்சமாக ஒரு கிலோ ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உரிமட்டை பச்சை ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக இரண்டு ரூபாய் முப்பது காசுகளுக்கும், உரிமட்டை கருப்பு ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக இரண்டு ரூபாய்க்கும், அடிமட்டை ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தென்னை ஈக்கி குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், நீராபானம் ஒரு லிட்டர் அதிகபட்சமாக நூறு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.